வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஜாதகப்படி வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் யாருக்கு ஏற்படும் சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் பயணத்தை குறிக்கக்கூடிய காரகர்கள்னு சொல்லி பார்க்கும்போது சந்திர பகவான், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய காரகர்கள்னு சொல்லி பார்க்கும்போது ராகு கேது. அதாவது யார் ஒரு ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு கேது சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். ராகு என்பது நீண்ட தூர தொலைவு கொண்ட நாட்டை குறிக்கும். உதாரணத்துக்கு அமெரிக்கா, கனடா, தென் அமெரிக்கா போன்ற நாட்டை நம்ம சொல்லலாம். கேது என்பது குறுகிய தொலைவு கொண்ட நாட்டை குறிக்கும். அதாவது நம்ம தமிழ்நாடு பக்கத்துன்னு சொல்லி பார்க்கும்போது சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளை சொல்லலாம். யார் ஒரு ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு கேது சம்மந்தப்படும் போது அவங்க வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தது அவங்க ஜாதகத்தில் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது விதி. 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவமாக இருந்தாலும் சரி, அதன் அதிபதிகள் சுபத்துவமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடம் என்பது குறுகிய தூரத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அதாவது ஒரு ஜாதகத்தில் 3, 9, 11ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இது வந்து மூன்றாவது விதி. அதுக்கு அடுத்து நான் சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் நீர் ராசி, காற்று ராசிகளை கிரகங்கள் இருக்க வேண்டும். அதுவும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அதாவது மேசம் என்பது நெருப்பு ராசி, ரிஷபம் என்பது நில ராசி, மிதுனம் என்பது காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் வந்து நெருப்பு ராசி, கன்னி வந்து நில ராசி, துலாம் வந்து காற்று ராசி, விருச்சகம் வந்து நீர் ராசி, தனுசு வந்து நெருப்பு ராசி, மகரம் வந்து நில ராசி, கும்பம் வந்து காற்று ராசி, மீனம் வந்து நீர் ராசி. அதாவது காற்று நீர் ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கடகம், அடுத்தது துலாம், விருச்சகம், கும்பம், மீனம், இந்த 6 ராசிகளை கிரகங்கள் இருந்து சுபத்துவமாக இருக்கும்போது கரெக்டாக தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது ஒரு ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு கேது சேர்க்கை இருக்கும்போது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவங்க ஜாதகத்தில் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவமாக இருக்கும்போது அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தது 3, 9, 11ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கும்போது அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். சரராசி சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது வெளிநாட்டு போகிறதுக்கு. அப்படியே இல்லாட்டியும் கூட அவங்க ஜாதகத்தில் காற்று ராசி நீர் ராசிகள் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்க வேண்டும். அதாவது மிதுன ராசி, கடக ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த 6 ராசிகளில் இது ஒரு கிரகம் வந்து வலுவாக இருக்க வேண்டும். பாவத்துவமாக இருக்கக்கூடாது, சுபத்துவமாக இருக்க வேண்டும். கரெக்டாக அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்க்கை பெற்றிருந்து மூன்றாவது ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளும்போது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகம் குறிக்கக்கூடிய காரகர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க ஒரு ஜாதகத்தில். அதாவது ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து மூன்றாவதாக சூரிய பகவான் தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகரோட தந்தை வந்து வெளிநாட்டில் இருப்பார், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து நான்காம் இடத்த அதிபதி அவர்களோட சேர்க்கை பெறும்போது அந்த ஜாதகரோட தாய் வந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து மூன்றாவதாக செவ்வாய் பகவான் தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகரோட சகோதரம் அல்லது ஜாதகர் பெண்ணாக இருந்தால் கணவர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. அதே போல் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து சுக்கிர பகவான் தொடர்பு கொள்ளும்போது ஜாதகரோட மனைவி வந்து வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் அல்லது வெளிநாட்டில் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து புதன் பகவான் தொடர்பு கொள்ளும்போது ஜாதகரோட தாய் மாமன் அல்லது மாமன் யாராச்சும் வெளிநாட்டில் இருப்பாங்க. அடுத்து ஒருவருக்கு எந்த காரணத்துக்கோசரம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் 3, 9, 12ஆம் இடத்துல 3, 9, 12ஆம் இடத்து அதிபதிகள் நான்காம் இடத்துல இருந்தாலும் சரி, நான்காம் இடத்து அதிபதி போய் 3, 9, 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு வந்து படிப்பு விஷயமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்தது 3, 9, 12ஆம் இடத்து அதிபதிகள் அஞ்சாம் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது அஞ்சாம் இடத்து அதிபதி போய் 3, 9, 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அதாவது தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு வந்து சுற்றுலா சுற்றி பார்க்குறதுக்கோசரம் வெளிநாடு செல்வாங்க. அது அடுத்தது 3, 9, 12ஆம் இடத்து அதிபதிகள் போய் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது ஆறாம் வீட்டு அதிபதி போய் 3, 9, 12ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் வந்து வேலை விஷயமாக வெளிநாடு செல்வார். அதே போல் 3, 9, 12ஆம் இடத்து அதிபதிகள் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி போய் 3, 9, 12ஆம் இடத்து பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகர் வந்து வியாபாரத்துக்கோசம் வெளிநாடு செல்வார். அடுத்து ஒரு ஜாதகருக்கு எப்போது வெளிநாடு செல்லக்கூடிய நேரம் ஏற்படும் சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து ராகு தசை கேது தசை சந்திர தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தது 8, 12ஆம் இடத்து அதிபதிகள் சுபத்துவமாக இருந்து அதன் தசைகள் நடக்கும் போதும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அல்லது 3, 9, 11ஆம் இடத்து அதிபதி தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி இல்லாட்டியும் கூட உங்கள் ஜாதகத்தில் காற்று ராசி நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் தசை நடத்தக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தது சரராசியில் இருக்கக்கூடிய கிரக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கிறது, அந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கையுடன் பாவகரங்கள் அல்லது பகைகரங்கள் தொடர்பு கொள்ளும்போது, அது சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கிறது சனி செவ்வாய் போன்ற பகைக்கரங்கள் தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகர் போயிட்டு ஏமாந்து போயிட்டு ரிட்டன் உள்நாடு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது வெளிநாடு போயிட்டு கொஞ்சம் கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படும்.
அதாவது வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அவர்கிட்ட காசு வாங்கி ஏமாறக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்து அதனோட பகைக்கரங்கள் தொடர்பு கொள்ளும் போது அவங்க வெளிநாடு செல்வதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் லக்கண அவயோக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் வெளிநாடு செல்வதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கெட்ட தசை நடக்கிறப்ப வெளிநாடு செல்லும் போது அங்கே போய் உங்களை ஏமாற்றிட்டு வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்காம லாஸ்ட்டாக சும்மா வெறுங்கையோடு வர மாதிரி சூழ்நிலை ஏற்படும். எனவே லக்கண யோக தசை நடக்கணும். இது போன்ற அமைப்பு இருந்து கரெக்டாக அந்த யோக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்லும் போது தான் அதன் மூலம் வருமானம் லாபம் வரும். அவயோக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வெளிநாடு செல்லும் போது அதன் மூலம் பிரச்சனைகளும் வில்லங்களும் ஏற்படும். லாஸ்ட்டாக ஒன்றும் இல்லாமல் சும்மா தான் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.